வணக்கம், நான் உங்கள் BKK life designs with BKK. என்னுடைய சேனல் பெயர் Life Designs with BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அருமையாக சென்று கொண்டிருக்கும் இந்த போது இந்த நல்ல வேளையில் இன்று உங்களுக்கான செய்தியை நான் சொல்கிறேன். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அதை எல்லாத்துக்குமே தேவையான ஒரு விஷயம். அதை எப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். ஒவ்வொரு பிரச்சனையும் அது ஒரு முடிவோடு தான் வருகிறது. முடிவில்லாத எந்த பிரச்சனையும் நம் வாழ்க்கையில் வருவதில்லை. என்ன நமக்கு முடிவு தேடி கண்டுபிடிக்க முடியல, நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடும் ஒரு மாதிரி, ஓ முடியலை, நடக்கலை அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. எல்லா ப்ராப்ளங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு, எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கி இருக்காது நாளைக்கு, பட் நாளைக்கு கண்டிப்பாக அது வந்தே தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவை தான் கொண்டு வரணும். அதுக்கு தான் நம்மளை நம்ம ட்ரெயின் பண்ணிக்கிறோம். முடிவு எல்லாத்துக்குமே உண்டு. நல்ல முடிவாக நமக்கு தேவைப்பட்ட விஷயத்தை நாம் கொண்டு, அதற்கு வேண்டியது ஒரே ஒரு நம்பிக்கை தான். எது நடக்கிறதோ என் வாழ்வில் என்னுடைய உயரிய நன்மைக்காக மாத்திரமே நடக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். நீங்கள் வந்து சாதாரணமாக, ஓ இது வந்துருச்சே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு கொஸ்டினே கூடாது. என்ன ஏது எப்படி யோசனை பண்ணாதீங்க. எல்லாம் நிறைவுறும், எல்லாம் முடிந்துவிடும். முடியாத எந்த விஷயமும் கிடையவே கிடையாது. முடிவு நல்ல முடிவாக நாம் தான் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பொறுமையாக காத்திருங்கள். தெய்வீக நேரத்தில் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட்டு எப்போதும் நல்ல ஒரு வழிக்கு உங்களை பாதை திசை திருப்பி விடுவது பிரபஞ்சம், கடவுளும் சேர்ந்து தான். புரிந்ததா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நல்லது நடந்துடும், இப்போ ஆச்சு, இந்த நிமிஷம் எனக்கு நல்லது நடந்துரும்னு அப்படியே துடிச்சுக்கிட்டு அந்த யோசனை பண்ணணும். அந்த வெறியோட அந்த விஷயத்தை நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்துவிடும். கடந்த காலம் என்பது அனுபவம், நிகழ்காலம் என்பது ஆராய்ச்சி, எதிர்காலம் என்பது ஒரு எதிர்பார்ப்பு. எனவே கடந்த கால அனுபவத்தை கொண்டு நிகழ்கால ஆராய்ச்சியை உண்டாக்கி நாம் எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டும். ஈர்ப்பு விதி, அதான் லா ஆஃப் அட்ராக்ஷன், ரொம்ப துல்லியமாக கரெக்டாக இருக்குது. அது நடக்கவில்லை, நீங்கள் எதிர்பார்த்தபடி அது நடக்கவில்லை என்றால் தவறு உங்களுடைய லா ஆஃப் அட்ராக்ஷனும் ஈர்ப்பு விதியோட தவறே கிடையவே கிடையாது. லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியை தவறான பிரயோகத்தில் நீங்கள் உபயோகித்தால் அது தவறாகத்தான் முடியும். அது சரியான பிரயோகமாக சரியான விதத்தில் நீங்கள் உபயோகித்தால் உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். உங்களுடைய ரிசல்ட், அதாவது வேண்டுமென பெறுவதற்கு நீங்கள் ஒருவர் மாத்திரமே காரணம். நானோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் எதுவோ கடவுளோ அல்ல. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகத்தான் நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். எனவே இந்த ஈர்ப்பு விதியை தடை செய்யும் விஷயம் என்ன? முதலில் நடக்குமோ நடக்காதா என்ற சந்தேகம், பின்பு மனக்கவலை, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், இதெல்லாம் அதை தடை செய்வது. நீங்கள் என்ன பண்ணணும்? இது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நாம் வாழ்க்கையிலேருந்து ரிமூவ் பண்ணணும். ஓகே, நடக்கவே இல்லைன்னா என்ன ஆகும்? யோசனை பண்ணிக்கோங்க. அப்போ அதை சமாளிக்க நமக்கு ஏதோ ஒரு வழி தெரியுதில்லை, கண்டிப்பாக இது நடந்துடும். சமாளிக்க வழி தெரிந்த நமக்கு இது நடப்பது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. இந்த கவலை, பயம், மன அழுத்தம், இந்த மூணையும் எப்படியாவது ரிமூவ் பண்ணிவிடுங்க. எப்படி ரிமூவ் பண்ணுவீங்க? உணவு உட்கொள்வது, தண்ணீர் குடிப்பது, அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இந்த நிமிஷத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க இல்லையா, அந்த நிமிஷம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? கொஞ்சம் பிரச்சனை இருக்கா? சரி, இதை தாண்டி வந்துட்டோம். ஒரு கட்டம் மாதிரி போட்டுக்கோங்க. கட்டம் மாதிரி போட்டுட்டு கோடு மாதிரி போட்டு லைனாக போட்டுக்கோங்க. முதல்ல 1 2 3 10 வரைக்கும் போடுங்க. என்ன பண்ணுறீங்கன்னா 10லேருந்து அடிக்கிறீங்க. அப்போ என்ன அடிக்கிறீங்க? ஏதோ ஒரு விஷயத்தை உங்கள் மனசுலேருந்து, கவலை வேறு ஏதோ. அடுத்தது என்ன இருக்கோ அதை அழிக்கிறீங்க. அப்படி லைனாக லைனாக இதை அழிச்சிட்டா இனிமேல் என் மனசில் இல்லை அப்படின்னோட அது போயிடணும். உங்கள் மனசிலிருந்து அதுக்கு அத்திரதியாக துளி கூட இல்லாமல் போச்சுன்னா இடம் காலியாகும். மனம் காலியாகும் போது தான் நல்ல விஷயங்கள் உள்ளே நுழைய நீங்கள் இடம் ஏற்படுத்தி கொடுக்குறீர்கள். அடைசலாக அழுக்காக இருந்தால் அதிலிருந்து வெளிப்படுவது வருவது கஷ்டம். என்னதான் அடைசலாக இருக்கும்? கவலை, மன அழுத்தம், பொறாமை, கோபம், மாதிரி நிறைய நெகட்டிவ் எனர்ஜி, நிறைய எதிர்மறை எண்ணங்கள் அகற்றிவிட வேண்டும். அதுதான் அந்த கோடு 1 2 3 4 5 6 7 8 10ன்னு எழுதிட்டு 10ஐயும் எப்படி கிடக்குறீங்க? ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது தான் 10. அந்த 10 முதல்ல டிக் பண்ணுங்கள். 9 8 7 6 5 4 1 வரும்போது நீங்கள் க்ளீன் ஆகிடுங்க. ஐ ஆம் குட், ஸ்மைல். முடியும் உங்களால். நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் எல்லாத்துக்குமே இதுதான் நான் நினச்சிப்பேன். ஓகே, இதுக்கப்புறம் என்ன ஆகுது பார்ப்போம், நடக்கட்டுமே, அப்படி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுறது. அப்படி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதோட சொல்யூஷன் விடுவோம். இது இவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரீமாக போச்சு, என்ன ஆகும்? இதுதான் பண்ணுவான், இதுக்கு என்ன சொல்யூஷன், அதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். கண்டிப்பாக இது நடக்கும். அது எதிர்மறையாக நடக்குது அப்படின்னும் போது இது நமக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம அறியாமல் தோணும். அது தோணும்போது நீங்கள் அதை விட்டு விலகி போய்விடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது இந்த 1 2 3 வாழ்க்கையில் முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும், அதை நினச்சி சிரிச்சிருப்பீங்க, சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த நல்ல விஷயத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள். இது ஒன்றுக்கு மாத்திரம்தான் பழைய காலத்தை பழையங்காலத்தை நான் உங்களை கடந்து போன காலத்தை நினைக்க சொல்கிறேன். எதுக்குன்னா அதில் நல்ல விஷயம் தான், அதை மாத்திரம் எடுத்துக்கோங்க. அது நடந்திருக்கு, இது நடந்துருச்சு, இப்போ இது நடக்கிறதுக்கு என்ன, இதுவும் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கணும். ரொம்ப முக்கியம், மனசை தெளிவாக வைத்துக்கொள்வது மிக முக்கியம். அந்த தெளிவுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, சாப்பிட பிடிக்கிறவங்க சாப்பிடுங்க, வெளியில் போக முடியும் சும்மா வானம் விண்டோ ஷாப்பிங் கடைக்கு போயிட்டு வாங்க, தோட்டத்துக்கு போங்க, பூவுக்கிட்ட பேசுங்க, காய்கிட்ட பேசுங்க, மரத்துக்கிட்ட பேசுங்க. புரிஞ்சா? இதெல்லாம் பண்ணி முடிச்சிங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் வரும். அந்த கட்டமான நொடியிலிருந்து விலகி வந்து விடுங்கள். அங்கேருந்து எடுத்து விடுங்க, மனசை அதுலேருந்து விட்டுடுங்க, பாடியை அப்படியே எடுத்துக்கோங்க, இங்கேருந்து உடம்பை இடத்துக்கு கொண்டு போயிடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். இந்த மூளை பாதிப்பு என்பது உடலையும் மிக பாதித்து விடும். அது கொஞ்சம் வந்து மனசில் எண்ணங்கள் தப்பாக கஷ்டப்பட்டும் போது உடம்பில் இருக்க ஒவ்வொரு செல்லும் அது பேச்சை கேட்கும், மூளையோட பேச்சை கேட்கும். உடம்புல நடக்கிற அத்தனை செல் இங்கே வலிக்கணும், கால் இல்லைன்னா அது வலிக்கும், இங்கே நல்லா இருக்கணும், இப்போ நீ சிரிக்கணும், அப்போ தான் நம்ம சிரிக்கிறோம். மூளை சொல்ல சொல்ல அது கமாண்ட் பண்ண பண்ண நாம் இதை செய்கிறோம். அப்படி இருக்கும்போது மனது மூளை ஒன்றாக கலந்தது, அதை தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டும். நிம்மதியாக இருந்தால் தான் ஹெல்த் இருக்கும். இல்லாட்டி ப்ளட் ப்ரெஷர், சுகரு, இது யூரினல் இன்ஃபெக்ஷன், அது ஜுரம், கோல்டு எல்லாமே வரும். எல்லாத்துக்குமே காரணம் இந்த மனசு தான். மனசை தெளிவாக வச்சுருந்தா அந்த சிக்னஸ் வராது. இந்த மூளையோட ஒவ்வொரு செல்லுலேயும் சொல்லுது, நீ வலி, நீ நெல்லு, நீ நட, கால் வலிக்கணும் அப்படிலாம். அதோட உத்தரவு பேரில் தான் மனதில் இருக்கும் ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு எதிர் அசைவு இந்த உடம்பில் வந்துவிடும். எனவே மனதை ஜாகிரதையாக பார்த்து கொண்டால், கவனமாக இருந்தால் உங்களுடைய உடல் உங்களுக்கு நலமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். உடலும் மனமும் நலமாக இருந்தால் தான் நீங்கள் நினச்சது எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். இந்த உடல் ரொம்ப முக்கியம், மனசு ரொம்ப முக்கியம், உங்களுடைய நலம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு சுயநலவாதியாக மற்றவர்களுக்கு தெரிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நலம் பேண வேண்டும். சில டைம் என்ன ஆகிடும் நமக்குன்னா, அம்மா நீங்கள் இதை பண்ணிட்டீங்களா, அம்மா அதை நீங்கள் அதை பண்ணீங்க, பசங்க சொல்லிடும், ஆ பண்ணுறேன் கண்ணா பண்ணுறேன்னு சொல்லி நம்ம பண்ணிட்டோமா, பண்ணாதீங்க, இதுதான் பண்ண முடியுமா, அது என்னால் பண்ண முடியாது. சில டைம் உங்களுடைய நோ அக்செப்ட் பண்ண வைங்க, உங்களால் முடியாதுன்றதை அவங்க ஓகே பண்ண வைங்க, அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று என்னென்னா, இந்த மனக்கவலை இதெல்லாம் உங்களுடைய மரபணுக்களையே மாற்றிவிடும். ஜீன்ஸை மாற்றிவிடும். எப்படின்னா, கோவம்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஜீன்ஸ் இருக்கும், அந்த ஜீன்ஸில் இது இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், நீ எப்போமாவே கோவக்காரி தான், அப்படியே அந்த ஜீன் மாதிரி, நீ எப்போவுமே கெட்டவ தான், எப்போவுமே உனக்கு பொறாமை உண்டு, இதெல்லாம் அந்த ஜீனுக்குள்ளே அந்த இன்ஃபர்மேஷன் போகும். கண்ணுக்கு தெரியாத அந்த மரபணுவில் இது போயிடும். அப்படி போகும்போது வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படணும். அதனால் மனசை தெளிவாக வச்சுட்டு அந்த மனசு மூலம் இந்த உடலை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். அதனால தான் இன்னொன்று என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்து கண்ணாடியில் மாதிரி, எப்படின்னா கண்ணாடியில் நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்தா அதை தலைவாரி, அந்த பொட்டு, அந்த குங்குமம், கண்ணாடி அதெல்லாம் இருக்குல்ல, அதுதான் தெரியும். அதுதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ, எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாறிவிடுவீர்கள். அப்படி மாறிவிடும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ன சின்ன சின்ன உணர்வுகள் கூட உங்களை மாற்றிவிடும். இந்த ரிஃப்ளெக்ஷன் மாறாமல் இருக்க, இந்த எண்ணங்கள்லாம் மாறாமல் இருக்க நீங்கள் என்ன செய்யணும்னா நல்ல எண்ணங்களாக வளர்த்து கொள்ள வேண்டும். எப்போவுமே எழுந்தோடனே நான் சொல்லிக்கேன்ல, பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னுடைய முதல் நன்றி பிரபஞ்சத்திற்கு, என்னுடைய இரண்டாவது நன்றி என் தாய் தந்தைக்கு, மூன்றாவது நன்றி எம்மை படைத்த இறைவனுக்கு. இறைவனின் ஒரு அம்சமாவோம் நாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எல்லாருமே கடவுள் தான். கடவுளின் ஒரு அம்சம்தான். எங்கேயோ சூட்சும அறையில் இந்த உடலில் உட்கார்ந்திருக்கும் உயிர் கடவுளுக்கு சொந்தமானது. The soul belongs to God. என்ன கடவுளை கும்பிட்டாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும், இயேசுவாக இருந்தாலும், சிவனாக இருந்தாலும், எதுவாக இருந்தால், எந்த மதத்தினராக நீங்கள் இருந்தாலும் சரி, அது தான் உண்மை, அதுதான் சூட்சுமம். புரிஞ்சுதா? எனவே நீங்கள் என்ன பண்ணணும்னா, சரியான தெளிந்த சிந்தனை, கெட்ட எண்ணமே வராமல் பார்த்துக்கோங்க, வயித்தெரிச்சல் படாமல் பார்த்துக்கோங்க, கமெண்ட் அடிக்காமல் பார்த்துக்கோங்க, யாரையும் மனம் வலிக்காமல் பார்த்துக்கோங்க. பரவாயில்ல, அவன் உன்னை ஹர்ட் பண்ணால் போடா நாயேன்னு விட்டுடுங்க, தேவை கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு, உங்களை நீங்கள் பாதுகாத்து பேணுங்கள். நீங்கள் மிக மிக முக்கியம். சரி, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணோம்? அன்பு செய்யுங்கள், கருணை காட்டுங்கள். என்னத்துக்கு? எல்லா ஜீவராசிக்கும் சந்தோஷமாக இருங்கள். சந்தோஷம் உங்களுடைய பிறப்பு. எல்லாத்துக்குமே சந்தோஷமாக இருங்க. நல்லா சாப்பிட்ட காலை இட்லிக்கும், மத்தியானம் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும், நண்பர் நல்லா பேசுனதுக்கும், குழந்தைகள் நல்லாக நடந்து கொண்டதற்கும், நல்ல பரீட்சையில் தேறியதற்கும், உங்களுக்கு ஈஸியாக உடம்பு வலி எதுவும் இல்லாமல் டக்குன்னு போகிறதுக்கும், இது எல்லாத்துக்குமே வேலை செய்யறதுக்கு கொள்றதும் ஈஸியாக நடக்குதில்ல. இதெல்லாம் பண்ணுறதுக்குமே நன்றியுடன் இருங்கள், கருணை காட்டுங்க. Be grateful to everything. எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்கள், மகிழ்ச்சியை உண்டாக்கும். இந்த விஷயம் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னா, பிரபஞ்சம் எனக்கு இட்ட கட்டளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் பார்க்கிறீர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு இட்ட கட்டளை, நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சில பேர் இதை ஃபாலோ பண்ணி நல்லதே நடக்குது, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருங்க. அதுதானே என்னுடைய எய்மே இந்த சேனலை நான் துவங்கி பேசுவதற்கு.
புரிஞ்சதா? எனவே நீங்கள் மனதை நன்றாக வைத்துக்கொள்ள இதெல்லாம் வேணும். அன்பு, கருணை, நன்றி அறிதல், சந்தோஷம், இதெல்லாமே உங்களுடைய பிறப்புரிமை, உங்களுடைய நேச்சர், குணம். அந்த குணத்தை மாத்திரம் விட்டு கொடுக்காதீங்க எந்த காரணத்தை கொண்டும். இன்னொரு விஷயம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை டேக் it for granted. அதாவது இதை பண்ணி வச்சுருங்க நீங்கள் அம்மா அப்படின்றவாங்க. இல்லை ஃப்ரெண்ட் வந்து எனக்கு நீ கடைக்கு போனால் எனக்கு கூட 2 கிலோ துவரம்பருப்பு வாங்கிட்டு வா, ஓகே, இங்கே போனேன்னா இதை செய், அங்கே இது பண்ணு, கொஞ்சம் இதை வச்சு அனுப்பி விட்டுடுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஜென்ஸாக இருக்கட்டும், ஓகேப்பா நீ வாங்கும்போது எனக்கு கொஞ்சம் சேர்த்து வாங்கிடு, எனக்கு பேங்க்குக்கு போய் பணம் கட்டணும், நீ கொஞ்சம் கட்டிடுறியா அப்படிலாம் சொன்னால் சரி, they are taking advantage. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டோம், நீங்கள் எதுக்கு செய்யணும்? அவங்க உங்களுக்கு வேலை இருக்குது, நேரம். அப்படி அவங்கள அவ்வளோ பிஸி, நீங்கள் பிஸி இல்லையா? நீங்கள் என்ன மொக்கையா ஒரு இடமா உட்காந்துருக்கல? அது நல்லா யோசனை பண்ணுங்கள். மற்றவர்கள் உங்களை அவர்களுக்கு வேண்டும் விதத்தில் உபயோகிக்க விடாதீர்கள். உங்களால் முடிந்தால், விருப்பப்பட்டால் மாத்திரமே. கடனை இழவேன் கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியமே கிடையாது. புரிஞ்ச? இதெல்லாம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கை வாழ்வதற்கு. நம்ம நல்லபடியாக, ஏன்னா இந்த சில டைம் நாம் என்ன பண்ணுவோம், பண்ணிட்டு புலம்பிட்டு உட்காந்துருப்போம். புலம்பலை தவிர வேறு எதுவும் இல்லைன்னு ஆகிடும் வாழ்க்கை. ஆனால் அது செய்யவே செய்யாதீங்க. புரிஞ்சுதா? மாதிரி விஷயத்தில் என்னென்னா, அந்த சில நபர்கள் உங்களுக்காக நேரம் ஒதுக்கவே மாட்டார்கள். இருக்காது, ரொம்ப பிஸி, நீங்கள் வெட்டி, அவங்க பிஸி. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படி வாழ்வதற்கு, நீ சந்தோஷமாக, நீ நிம்மதியாக, நீ வெற்றியாளனாக, நீ சுகப்படுவனாக, எல்லா விதமான சந்தோஷங்களும் உனக்கு உரிமையானதாக இருப்பதாக நீங்கள் வாழ்க்கையை வைத்துக்கொள்ள வேண்டும். புரிந்ததா? எனக்கு இவ்வளோதான் நேரம் கிடைக்குதுங்க, ஜாஸ்தி டைம் கிடைக்கல. நான் திரும்பி இன்னொரு முறை நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மிக முக்கியம், உங்கள் எண்ணங்கள் மிக முக்கியம். எண்ணங்களை பொறுத்துத்தான் உடல் நலம், மனநலம் எல்லாம். எனவே போற்றி பாதுகாக்க வேண்டியவர் நீங்கள். உங்கள் வாழ்க்கை நீங்கள் தான் அமைத்துக் கொள்கிறீர்கள், வேறு யாரும் செய்வதில்லை. இனி ஒரு செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன்.